ஓம் சரவணபவாய நமோ நம.
திருவிடைக்கழி முருகர் பிள்ளைத்தமிழ் தாலப்பருவம் பாடல் ஏழு.
உழையும் பிறைகெடு கண்ணும் பண்ணும் உவக்கும் சுமை மொழியும் உடையான் மடவன நடையாள் குறவர்க்கு ஒரு மகளாகிய தாய் குழையும் தளிர் புரை செங்கையும் இணைதடி கொங்கையும் என்பதமும் குளிர்மதி வெளிருற ஒளிர் திரு முகமும் குலவத் தோய்ந்திடுவான். மழையும் கழையும் பொலிதரு மால்வரை மன்னும் சாரலின் வாய் வண்டு படாமலர் சாகை தொறும் கொடு மருவிய ஒரு தருவே. தழையும் குறவடி விழையும் குறவா தாலோ தாலேலோ. தமிழ்தெரி சங்கத் தலைமைப் புலவா தாலோ தாலேலோ.
பொழிப்புரை. மானின் கண்களை வெல்லும் கண்களையும், பண்ணும் விரும்பக்கூடிய இனிய மொழியையும், இளமையான அன்னத்தினது நடையையும், குழையும் தளிர் போன்ற செம்மையான கைகளையும், இணைந்த பெரும் மார்புகளையும், மெல்லிய பாதங்களையும், குளிர்ந்த நிலவும் நிறம் குறைந்து தோன்றும்படி ஒளிர்கின்ற திருமுகத்தையும் பெற்று, குறக்குலத்தவரிடையே மகளாகத் தோன்றி, உயிர்களுக்கெல்லாம் தாய் போன்றிருப்பவளாய் வள்ளியம்மை விளங்கிடவும், தோய்கின்ற மேகமும் மூங்கிலும் பொலிந்து விளங்கும் மயக்கத்தினைத் தரும் உயரிய மலையின் நிலை பெற்ற சாரலிடத்தே. வண்டினால் தேனுண்ணப்படாத மலர்களைக் கிளைகள்தொறும் கொண்டு விளங்கும் ஒப்பற்ற தருவே. மிக்க இலைகளைத் தளிர்க்கின்ற குரவமரத்தின் கீழ் வீற்றிருக்க விரும்பும் குருவே. கண்ணுறங்குவாயாக, தாலோ தாலேலோ. தமிழ் ஆய்ந்த சங்கத்தின் தலைமைப் புலவா. கண்ணுறங்குவாயாக, தாலோ தாலேலோ.